Hi everybody, தலைவருக்கு தானா சேர்ந்த கூட்டம், விஜய்க்கு 300 ரூபாய் கொடுத்து கூட்டிய கூட்டம், வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு, உங்களுக்கே தெரியும். டிஸ்ட்ரிக்ட் 9 ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்காரு. டெய்லியும் பாத்தீங்கன்னா தலைவரை தரிசிக்க எல்லா கேரள மக்களும் வந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா அது கூடிக்கொண்டே தான் இருக்கு. இப்போ ஒரு ஒரு நாளும் நான் வீடியோ உங்களுக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். தலைவரை பார்க்கறதுக்கு இப்படி வந்து குவியறாங்களே மக்கள், இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும், பெண்கள் முதல் ஆண்கள் முதல் எல்லா வயது எல்லாரும் வந்து தலைவரை கொண்டாடி தலைவருடைய அந்த தரிசனத்தை பெற்று செல்றாங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது தானா சேர்ந்த கூட்டம். அதாவது யாரும் காசு கொடுத்து யாரும் வாங்க அப்படின்னு இன்வைட் பண்ணல, யாரும் இங்க தலைவர் இருக்காரு வந்து பாருங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் யாரும் சொன்னது கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு தலைவரை வந்து பார்க்கணும் தரிசிக்கணும் அப்படின்ற ஆசையில பார்த்து மகிழ்ந்து அவங்க கூக்குரல் விடும் அந்த தலைவா தெய்வமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த குரல் கேட்கும்போது நமக்கே அது மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஏனென்றால் இது தமிழ்நாடு அல்ல, இது கேரளா. கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா தலைவருக்காக தலைவரை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும், தலைவர் தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு அவங்களும் உணர்ந்து இருக்காங்க. தலைவர்கிட்ட இருக்கிற அந்த ஆரா எல்லாருக்கும் அது பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தலைவரை சந்திச்சு விட்டு வந்தவங்களும் சரி, தலைவரை தூரத்துல இருந்து பார்த்து தரிசித்தவங்களும் சரி சொல்றது என்னன்னா, அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையா அமைந்தது. எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் அதெல்லாம் மறைஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லா அப்படியே பாசிட்டிவா ஆயிடுவீங்களா, நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி நீங்க போவீங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அதனால என்னமோ தலைவரை பார்க்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாம் கூடி திரண்டு கொண்டாடி கொண்டு இருக்கிறார். இரவும் பாராமல் பகலும் பாராமல் சின்ன குழந்தைகள் முதல் தலைவருக்காக கால் கடுக்க காத்திருந்து தரிசிக்கும் அந்த அற்புத வீடியோ. அது மட்டும் இல்லைங்க, அவங்க தரிசிக்கிறது பாருங்க, சாலையோரத்துல ரெண்டு புறமும் நின்று கொண்டு அழகாக வரிசையாக, அதாவது இந்த கூட்டம் அப்படியே ஒரே திரளா வந்துச்சுன்னா அது அப்படி இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிராஃபிக் ஜாம் ஆயிடும், பெரிய ஒரு மீட்டிங் போலயே இருக்கும். ஆனா அழகா அவங்க சாலையோரமா நின்னுகிட்டு அழகா தரிசிக்கும் அந்த அற்புத காட்சி. இதுதான் தலைவருடைய சொந்தங்கள். யாருக்கும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. டிராபிக் ஜாம், அதாவது விஜய் அவர்கள் வேணும்னே டிராபிக் ஜாம் ஏற்படுத்தினாங்க அப்படின்ற தகவலும் வந்துருச்சு. அது 300 ரூபாய்க்கு கூடிய கூட்டம் அப்படின்ற உண்மையும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன், லாஸ்ட்ல வெயிட் பண்ணுங்க. எவ்வளோ அழகா தலைவரை தரிசிக்கிறாங்க பாருங்க கேரள மக்கள். நீங்க அந்த வீடியோவை பாருங்க ஃபர்ஸ்ட். முழு வீடியோ போடணும்னா அது நீண்ட நெடிய பதிவா போயிடும், அப்புறம் நம்ம பேச முடியாது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, இது உண்மையாலுமே தலைவருக்காக கூடிய கூட்டம், காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் கிடையாது. பாருங்க எப்படி அவங்களுடைய மனசார தலைவா, தெய்வமே, சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கேரள மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்க விஜய் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அரசியல்ல 300 ரூபாய்க்கு கூட்டத்தை கூட்டி இருக்காருங்க. அந்த 300 ரூபாயும் ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னு
சண்டை போடும் அந்த காட்சி இதோ பாருங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, இப்படிதான் உங்க கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இன்னும் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் எந்த ஒரு இதுவும் நடக்கல, எல்லாமே இப்படி ஒரு தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னமும் இவர் வந்து அந்த பனையூர் பண்ணையார் போல அவர் அங்கே தான் இருப்பாராம். அவரை வந்து இவங்க எல்லாம் பார்க்கணுமா? எப்படி முதல்வர் ஆயிட்ட பிறகு அங்க வீட்டுல தான் இருந்து ஆட்சி பண்ணுவாரோ, இல்ல பனையூர்ல இருந்து தான் ஆட்சி பண்ணுவார்னு நினைக்கிறேன். சட்டமன்றத்தை அங்கதான் மாத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், பனையூர்ல தான். இப்போ அவர் என்னன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இப்போ வாரத்துல ஒரு நாள் தான் அவர் வெளியே வருவாராம். மக்களை வந்து அது கூட ஒரு இடத்துல வந்து நின்றுவாராம். மக்கள்லாம் அவர் வந்து பார்க்கணும். எவன் வருவான்? எவனும் வரல. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா 300 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டிட்டு அவங்களுக்கு காசே கொடுக்காம அனுப்பியிருக்காங்க. அதனால அவங்க திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்க, அதாவது ஏதாவது வயிற்றுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பாங்க. எந்த ஒரு கஷ்டத்துல வந்திருப்பாங்களோ பாவம். அவங்கள ஏமாத்துறீங்களே, அவங்கள அடி வயிற்றுல அடிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? நீங்க நாளைக்கு ஆட்சிக்கு வந்து நீங்க என்னத்த பண்ண போறீங்க? மக்களே, இந்த பதில் நீங்க தான் சொல்லணும். இவர் வந்து வரி கட்ட மாட்டாராம், எதுக்கும் இன்கம் டேக்ஸ் கட்ட மாட்டாராம். இவர் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, ஒழுங்கா வருமான வரி கட்டாததுனால அபராதம் போட்டிருக்காங்க. 1.5 கோடி, 1.5 கோடி அபராதம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னா, கவர்மெண்ட்டை ஏமாத்துற ஒரு மனுஷன் கவர்மெண்ட்டை எப்படி ஆட்சி செய்ய முடியும்? எனக்கு அதுதான் புரியல. இவரு அரசியலுக்கு வான்னு யாரு கூப்பிட்டா? இவங்க ரசிகர்களும் கூப்பிடல. எதுக்கு வந்தாரு? சம்பாதிக்கணுன்ற ஆசையில, இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னு. யார? மக்களை ஏமாத்தி. பார்த்து உஷாரா இருங்க. இந்த மாதிரி ஆட்கள், முன்னாடி இருக்கிற ஆட்களாவது பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருமே பரவாயில்ல. அவங்க மாத்தி மாத்தி ஏதாவது ஏமாத்தினாலும் மக்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுக்குறாங்க. ஆனா விஜய் இவர் வந்தாருன்னா பாவம் மக்கள் என்ன கஷ்டப்படுவாங்களோ தெரியாது. அது மட்டும் உண்மை. ஏன்னா இந்த மாரி மொல்ல மாதிரி, கேப் மாதிரி, இந்த மாதிரி எல்லா மாதிரியும் இவர் தான். ஏன்னா பெத்த அப்பா அம்மா மேலேயே கேஸ் போட்டவர். நீங்க மக்களை என்ன கொடுமைப்படுத்த போறாரு தெரியல. பெத்த பிள்ளைங்களை கவனிக்க முடியல, கட்டின பொண்டாட்டியை கவனிக்க முடியல, பெத்த அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே திருத்தினவர் இவரு. நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சு தமிழகத்தை காப்பாற்ற போறாராம். எந்த வகையில காப்பாற்ற போறாரு எனக்கு ஒண்ணுமே தெரியல. மக்களே நீங்களே சொல்லுங்க. உஷாரா ஆயிடுங்க. உஷாரா ஆயிட்டீங்கன்னா நல்லது. இவர் எதுக்காக வந்திருக்காரு? யாருடைய கைகூலி? இவ்வளவு பணம் எங்க இருந்து வருது? 300 ரூபா கொடுக்கறேன்னு சொல்லி மக்களை ஏன் ஏமாத்தணும்? இப்படி ஒரு அசிங்கம் தேவையா? தலைவருக்கு கூட்டம் பாருங்க எப்படி கூடுது, தானா கூடுது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, 300 ரூபாய் கொடுக்கறேன்னு ஏழை வயித்துல அடிச்ச விஜயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா நீங்க கமாண்ட்ல சொல்லி ஆகணும். ஏன்னா பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க.
எவ்வளவு நேரம் கால் கடுக்க நின்று இருப்பாங்க. அதுக்கு அந்த அந்த கூலிக்காவது அவங்களுக்கு அந்த 300 ரூபாயை கொடுத்துருக்கணும்ல. கொடுக்காது பெரிய குற்றம் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. மக்கள் எல்லாரும் பார்க்கட்டும். இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல முழு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, கண்டிப்பா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.